அதே மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டார், சாமி என் மனம் காமத்தாலே அலைகின்றது, கொடுமையான காம உணர்வாவே இருக்கு, எப்படித்தான் அதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் இதே எண்ணமா இருக்கு, வழி சொல்லுங்கள். நான் சொன்ன ஒரு 10 நிமிடம் அமர்ந்து அதையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். உங்களுடைய கற்பனை கொடுமையான காமத்தையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவர் கண்ணை திறந்து, சாமி மனசு ஒன்னா நிக்க மாட்டேங்குது, பல இடத்துல அலையுது, என்ன பண்ணட்டும் சாமின்னு கேட்கிறாரு. எதை நோக்கி அலைகிறதுன்னு சொல்றாரோ அதில் கூட நிலைக்கவில்லை. அப்படின்னா மனதோட இயல்பு என்னன்னா அலைவது இயல்பு, அவ்வளவுதான். அதுக்கு நல்லது கெட்டதுன்னெல்லாம் தெரியாது, மாறிக்கொண்டே இருக்கும், அவ்வளவுதான். நான் சொன்னேன், என்னையா சொல்றீங்க, இப்பதான் சொன்னீங்க மனசு முழுக்க காமமா இருக்கு, எப்படியாவது பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு. நான் அதையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னா அதை நினைக்க முடியலன்னு சொல்றீங்களே, என்ன மனம் இது, என்ன விந்தையான மனம் இது? உண்மை என்னன்னா எந்த ஒரு எண்ணம் வந்தாலும் ஏற்கனவே இருக்கின்ற எண்ணத்தை நகர்த்தி விட முடிகிறது. ஒண்ணுமில்ல, ஒரு கப்பு காஃபி தான் உங்க மரண பயத்தையே நகர்த்திருது. அப்ப உங்க மரண பயம் எதுக்கு கூட பலம் இல்லை. ஒரு கப்பு காஃபியை விட மோசமானது, அதை விட பலம் இல்லாதது. நீங்க காஃபி கூட குடிக்க வேண்டாம், வலது கையை நகர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணி ஆகணும்? மரணபயம் நகர்ந்தாகணும். அதாவது இங்க அமரணும்னு நினைக்கும் பொழுதே நிக்கணும்ன்ற எண்ணத்தை துறந்துடுறீங்க, நடக்கணும்னு நினைக்கும் போதே உட்கார்ந்து இருக்கணும்ன்ற எண்ணத்தை துறந்துடுறீங்க, காஃபி குடிக்கணும்னு நினைக்கும் போதே மரணபயம்ன்ற எண்ணம் அந்த வினாடியாவது நகர்ந்தாக வேண்டும். மீண்டும் வந்தா என்ன பண்ணுங்க? டீ குடிங்க, அவ்வளவுதான். இன்னொரு தரம் வந்தா ஒரு கப்பு தண்ணி குடிங்க, அவ்வளவுதான். இன்னொரு தரமும் வந்தா வலது கையை நகர்த்தணும்னு நினைங்க, வேற ஒண்ணும் தேவையில்லை. வலது கையை நகர்த்தணும்னு நினைச்சாலே அந்த எண்ணம் நகர்ந்தாகணும். இல்ல இடது கையை நகர்த்தணும்னு நினைச்சாலே அந்த எண்ணம் நகர்ந்தாகணும். என்ன அர்த்தம்னா, ஒரு சாதாரண எண்ணத்தாலேயே உங்களுடைய எப்பேற்பட்ட பயமாக இருந்த எண்ணத்தையும் நகர்த்த முடிகின்றது. உண்மை என்னன்னா, உங்களுடைய ஆழ்ந்த உணர்வாகிய ஆன்மா எதிலும் பற்றில்லாமல் இருப்பதனால், எந்த எண்ணமுமே அதிலே ஒட்டாமல் இருப்பதனால், எந்த சிறு எண்ணத்தாலும் எந்த பெரிய எண்ணத்தையும் நகர்த்தி விட முடியும். நீங்க பெரிய எண்ணம்னு நினைச்சாலும் சின்ன எண்ணம்னு நினைச்சாலும் அந்த எண்ணப்பதிவு உங்கள் ஆன்மாவின் மீது ஒட்டுவதில்லை. உங்களுக்கு அந்த எண்ணப்பதிவு மேல இருக்கிற பயம்தான் பிரச்சனையே தவிர, இப்ப நம்ம பிரச்சனை என்னன்னா, காமம் வருதேங்கிறது பிரச்சனை இல்லை, இது திரும்ப திரும்ப வந்தா நான் இதுபடியே செயல்பட ஆரம்பிச்சிடணும்னு உங்களுக்கு இருக்கிற பயம் பிரச்சனை.
மரண பயம் பிரச்சனை இல்லை, இது திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தா என்னால ஒழுங்கா இயங்க முடியாம போயிடுமோ அப்படின்ற உங்களுடைய பயம் பிரச்சனை. எண்ணப்பதிவுகளை பார்த்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற பயம்தான் பிரச்சனையே தவிர எந்த எண்ணப்பதிவுமே உங்களுக்குள் ஒட்டுவதில்லை. எப்பேற்பட்ட துக்கமா இருக்கட்டும், ஒரு சாதாரண எண்ணத்தால் அந்த துக்கத்தை நகர்த்திட முடியுதுல ஒரு வினாடிக்கு. அப்படின்னும் பொழுது ஆழமான ஒரு ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மிகப்பெரிய எண்ணம்னு நீங்க நினைக்கிற எண்ணமும், எந்த மிகப்பெரிய பிரச்சனையும் நீங்க நினைக்கிற எண்ணமுமே உங்களுடைய மனதிற்குள்ளே ஒட்டுவதில்லை, உங்களுடைய மனதிற்குள்ளே நிலைப்பதில்லை. நீங்க மிகப்பெரிய துக்கம்னு நினைக்கிற உங்களுடைய உறவினரோ உற்றாரோ இறந்து விட்டதாக நினைக்கின்ற அந்த பெரிய துக்கத்தில் கூட ஏதாவது ஒரு சின்ன சிரிப்பு நடந்ததுன்னா அந்த ஒரு வினாடிக்கு உங்களால அந்த துக்கத்திலிருந்து வெளியில வர முடியுது. பல பேர் நான் பார்த்திருக்கேன், இந்த யாராவது ஒரு உறவினர் இறந்துட்டாங்கன்னு அந்த வீட்டுக்கு போனா பல நேரத்துல அங்க துக்கம் வராம அந்த பணத்தை பார்த்தோன்னே சிரிப்பு வரும். அதனாலதான் கர்ச்சீஃப் வச்சு மூடிக்கிறது. ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, பல பேர் உங்களுக்குள்ளே அது நடந்திருக்கும். ஆனா சமூக அந்தஸ்துக்காக பாக்குறவங்க தப்பா நினைக்க கூடாதே அப்படின்னு தான் அழறா மாதிரி போயிட்டாங்களா. நீங்க ஆழ்ந்து யோசிச்சா உங்களுக்கே தோணும், சில நேரத்துல உங்களுக்கே அது நடந்திருக்கும். யாராவது கீழே விழுந்தா அல்லது ஏதாவது ஒரு மரண வீட்டுக்கு போனா துக்கம் வர்றது பதிலா என்ன ஆகும்? சிரிப்பு வரும். காரணமே தெரியாது, காரணமே தெரியாது. நமக்கே தோணும், என்னடா இது, இந்த நேரத்துல நான் அழணும், அதை விட்டுட்டு இவங்கெல்லாம் அழறதை பார்த்துட்டு சிரிக்கிறனே, கர்ச்சி வச்சு மறைச்சிக்க வேண்டியதா இருக்கும். அவங்கெல்லாம் நினைச்சுப்பாங்க நீங்க துக்கத்துல கர்ச்சி வச்சு மறைச்சிருக்கீங்கன்னு. சில நேரத்துல நீங்க மிக கொடுமையான துக்கம்னு நினைக்கிற விஷயங்கள் கூட உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகிறது இல்லை, உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகிறது இல்லை. நீங்கள் எதிர்பாராத விதத்திலே எண்ண ஓட்டமும் உணர்வு ஓட்டமும் மாறும்.